நமஸ்தே. இந்த வீடியோவில் விஷாரத் போகிறதோட தமிழ் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 5 கிளாஸ் பார்த்தாச்சு. 6th Kaveri பாருங்கள். காவிரியின் சிறப்பை தொகுத்து எழுதுக. முன்னுரை. வாழ்த்துவது என்பது ஒரு தனி கலையாகும். சோழ நாட்டை வலுமிக்கதாக செய்யும் காவிரியும் வாழ்த்துதலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. காவிரி ஆற்றின் சிறப்பு தமிழ் இலக்கியங்கள் பலவற்றில் பேசப்படுகின்றன. வரலாறு. காவே முனிவர் பிரம்மனை நோக்கி தவம் செய்து அவரது வரத்தினால் விஷ்ணு மாயை புதல்வியாக பெற்றார். பின்னர் அப்புதல்வியை நதி உரு கொண்டு சென்றது. அதுவே காவிரி நதியாயிற்று. முனிவரும் முக்தியடைந்தார் என அக்கியன புராணம் கூறுகிறது. கந்த புராணமும் காவிரியும். சூரபத்மனுக்கு அஞ்சிய இந்திரன் புதலி எனப்படும் சீர்காழியில் மறைந்த சிவனை நோக்கி தவம் செய்து வந்தான். அவனது தோட்டம் நீரில்லாமல் வாடிவிட்டது. நாரதன் கூற்றுப்படி இந்திரன் விநாயகரிடம் வேண்டினான். அவரும் கொங்கு நாடு சென்று கொண்டிருந்த அகத்தியரின் கமண்டலத்தை காக்கையின் உருவில் வந்து கவிழ்த்தார். அதுவே காவிரி ஆடாக ஓடத் தொடங்கியது. காவிரியின் பெருமை. கிரகங்கள் நிலை மாறி கோடை நீடித்தாலும் காவிரி ஆறு என்றும் வற்றாது. சோழ நாட்டினை தன் மகளாக கருதி அதனை காப்பதற்காக காவிரி ஓடுவதை இளங்கோவடிகள். வாழி அவன் தன் வளநாடு மகவாய் வளர்க்கும் தாயாகி ஊழி ஓய்க்கும் பேருதவி ஒழியாய் வாழி காவேரி அப்படின்னு பாடுகிறார். சோழ நாட்டின் வளத்திற்கு காவிரி துணையாக இருத்தலை பட்டினப்பாலை எப்படி பாடுதுன்னா, வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலையா கடற்காவிரி என கூறுகிறது. வேலி ஆயிரம் விளையாட்டாக காவிரி புறக்கும் நடுகிழ வேனே என பெருநாராற்று படை கூறுகிறது. கம்பரும் காவிரியும். கவி சக்கரவர்த்தி கம்பனது காலத்தில் காவிரி ஆற்றில் ஒருமுறை பெருவெள்ளம் வந்தது. ஊர் மக்களும் சோழ மன்னர்களும் கலங்கினர். கம்பர் உரை கிடக்கலாமோ உலகுடைய தாயே கரை கடக்கலாகாது கான் என ஒரு வெண்பாவை பாடினார். வெள்ளம் உடனே தணிந்தது. கம்பருக்கு பல ஊர்கள் பரிசாக கிடைத்தன. சுந்தரரும் காவிரியும். மலைநாட்டு மன்னர் சேரமான் சுந்தரரும் நண்பராவர். இருவரும் காவிரியின் பல தலங்களுக்கு வழிபட்டு திருக்கண்டியூருக்கு வந்தனர். அப்போது சேரமன்னன் அங்கு திருவையாற்றை கண்டு அதை தரிசிக்க விரும்பினார். காவிரியில் பெருவெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. அப்பொழுது சுந்தரர் பரவும் பரிசு என்னும் பதிகம் பாடினார். உடனே சிவபெருமான் ஓம் என்று கூறி அருளினார். காவிரி இடையே பிரிந்து வழிகாட்டியது. அவர்கள் இருவரும் அக்கறையை அடைந்தவுடன் மீண்டும் காவிரி முன்போல் ஓடியது. சோழனும் காவிரியும். சோழ மன்னன் காவிரியில் நீராடும் போது முத்துமாலை நீர் மூழ்கிவிட்டது. உடனே அவன் சிவனை நோக்கி, நிர்மலா நீயே ஆரங்கொள்க என வேண்டினான். பிறகு காவிரி நீர் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்த போது இறைவனது திருமுடியில் அம்முத்து மாலை வந்து விழுந்தது. சுந்தரர் பாடிய ஒரு தேவார பாடலில் இக்கருத்து சொல்லப்பட்டுள்ளது. ஆதிமந்தியும் காவிரியும். ஆதிமந்தியின் கணவர் ஆட்டநந்தி ஒரு சிறந்த கலைஞன். ஒருமுறை அவர் கரிகாலனுடன் சேர்ந்து சென்று காவிரியில் இறங்கி ஆடினான். அவனது ஆட்டத்தை கண்டு மயங்கி அவனை தன்னுள் காவிரி ஒளித்து வைத்துக் கொண்டது. ஆதிமந்தியர் மிகவும் வருந்தினர். மருதி என்னும் நல்லாள் காவிரி ஆற்றில் புகுந்து ஆட்டநந்தியை மீட்டு தந்தார். முடிவுரை. காவிரி கரையில் பல திருத்தலங்கள் உள்ளன. திருவரங்கம் ஒரு சிறந்த வைணவ தலமாகும். திருவையாறு சிறந்த திருத்தலமாகும். இங்கு ஆண்டுதோறும் இசை விழா நடைபெறுகிறது. இலக்கியங்கள் புகழப்படும் காவிரி கடலை புனிதப்படுத்தும் தன்மை மிக்கதாகும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இலக்கியக்கனிகள் நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். தன்யவாதம்.